வேர்ல்டு ஸ்லீப் டேவை முன்னிட்டு இன்னைக்கு நம்ம கூட சென்னையிலேருந்து டாக்டர் பி ஆனந்தன் இருக்காங்க. இன்சோம்னியாவை மெடிகேஷன்ஸ் இல்லாம மேனேஜ் பண்றதுக்கு ஏதாவது safe and long term solutions இருக்கா டாக்டர்?
மனநோயினால, மன உளைச்சல்னால வந்ததுன்னா அதுக்கு மருத்துவம் தான் உதவி பண்ணும். தூக்க மாத்திரைகள் கிடையாது, பிரெயினோட கெமிக்கலை மாத்திர மருத்துவம். ஒருத்தன் ஆரோக்கியமா இருக்கிறான், எந்த மனநோயும் கிடையாது அப்படிங்கிறவங்களுக்கு வந்து லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ், உணவு, உடற்பயிற்சி, உறக்கம் சொல்றாங்க இல்லையா, அதுல உறக்கம்ங்கிறதுக்கு வந்து அந்த ஸ்லீப் ஹைஜீன், நேரத்துக்கு தூங்கு. டெய்லி 9 மணினா 9 மணிக்கு வந்து பெட்டுக்கு போயிடு. தூக்கம் வரலன்னா ஓரளவுக்கு கூலா வச்சுக்கோ. முனகிறது, புலம்புறது, படுத்துக்கிட்டு இதெல்லாம் பண்ணும்போது தூக்கத்தை இனிஷியேட் பண்ணி கொடுக்கறதுக்கான முக்கிய ரோல் இருக்கும். மெயினாக வந்து வீடை சுத்தம் பண்றது, ஏதாவது புக் எடுத்து படிக்கிறது, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் வரும். தூக்கம் வரல சார், அதனால தான் ஃபோனை நோண்டுறேன்னு சொல்லுவாங்க. நீ ஃபோனை நோண்டுறதுனால தான் தூக்கம் வர மாட்டேங்குது அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா அதுல இருக்கிற ஒளி அலைகள் பிரெயினோட நியூரோ டிரான்ஸ்மிட்டரை ஸ்டிமுலேட் பண்ணும்.
Thank you doctor. பொதுநலன் கருதி வெளியிடுவோர் ஈசாய் பார்மாசிட்டிகல்ஸ் இந்தியா பிரைவேட் லிமிடெட்.